Hi friends, welcome back to my channel cook with sowmi. இன்றைக்கி நம்ம சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் வந்து சிக்கன் குழம்பு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்பெஷலாக நான் வந்து பண்ண போகிறேன். Aru suvai மசாலாவோட சிக்கன் மசாலா வச்சு தான் இன்றைக்கி வந்து சிக்கன் குழம்பு பண்ண போகிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ எல்லாமே வந்து Aru suvai masala தான் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது எல்லாமே. இப்போ வாங்க இந்த சூப்பரான சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ தேவையான பொருட்களில் பார்த்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, இஞ்சி பூண்டு, Aru suvai மசாலாவோட சிக்கன் மசாலா, சிக்கனு எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ தாளிப்பு எல்லாமே வந்து போட்டுக்கலாம். இப்போ பிரிஞ்சி இலை, சோம்பு எல்லாம் போட்டேன். கருவேப்பிலை ஒரு ஒரு கைப்பிடி அளவு போட்டேன். இப்போ எல்லாமே நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. கருவேப்பிலை நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நமக்கு சிக்கன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்து இதை நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நல்லா வந்து இஞ்சி பூண்டோட அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து வதங்கி வரணும். எந்த குழம்பு ரெசிபி பண்ணாலும் அந்த காய்கறி எப்படி நம்ம வதக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் டேஸ்ட் வந்து நமக்கு இருக்கும். இப்போ நம்ம தக்காளியை அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். சிக்கனோட குழம்பு குழம்பு வந்துட்டு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதுக்காக தான் நம்ம அரைச்சி சேர்க்குறோம் தக்காளியை. நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும், டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ தக்காளியோட பச்சை வாசனைலாம் போக நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு இருந்ததை விட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இன்னுமே நல்லா வந்து வதங்கி வரும். நம்ம உப்பு சேர்த்து வதக்கும் போது சீக்கிரமே நம்மளுக்கு வந்து வதங்கிடும். டேஸ்ட்டும் நமக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாமே சேர்த்து நல்லா வந்து வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். இப்போ அரிசியோட சிக்கன் மசாலா வந்து எடுத்திருக்கேன். அதை நம்ம சிக்கனில் வந்து மேரினேட் பண்ணிக்கலாம். சிக்கனில் வந்து போட்டுட்டேன். பத்து ரூபா பேக்கெட்டு நான் அப்படியே வந்து சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டு மிளகாய்த்தூள் கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் Aru suvai மசாலாவோட சிக்கன் மசாலாவே கூட ரெண்டு பேக்கெட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிக்கனில் நல்லா வந்துட்டு அந்த மசாலா ஊறி வரணும். ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருந்துச்சு. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப வந்து பிடிச்சிது. டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது, டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. குழந்தைங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. ஒரு சில மசாலாலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறாது, சிக்கன் வந்து சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். அந்த ஆனால் அந்த உப்பு காரம் எல்லாமே ஊறி ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணி இப்போ நல்லா வந்து வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கணும். இந்த வெங்காயம் தக்காளி எந்த அளவுக்கு சுருண்டு நல்லா வதங்கி வருதோ அந்த அளவுக்கு நமக்கு சிக்கனோட குழம்பு வந்து சூப்பராக இருக்கும்.
இப்போ நல்லா வந்து வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பார்க்கும்போதே நமக்கு வந்து தெரியும். அந்த பச்சை வாசனைலாம் போக நல்லா வந்து வதங்கி வரணும். நல்லா வந்து கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மேரினேட் பண்ண சிக்கனை சேர்த்துட்டு ஜென்டிலாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதோட உப்பு காரம் எல்லாத்துலேயும் வந்து நல்லா ஊறி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக அறுசுவை மசாலா ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மஸ்ட்டு ரெசிபின்னு தான் சொல்லுவேன். ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருந்துச்சு. இப்போ நான் அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதுவுமே சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா வந்து கொதித்து வரணும். நமக்கு சிக்கன் நல்லா வந்து நல்லா வந்து கொதித்து சூப்பராக வரணும். அது வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த உப்பு காரம் எல்லா இடத்துலையும் நல்லா வந்து பரவி வரணும். நல்லா வந்து ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்துருக்க ஆயிலெலாம் வந்து தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நல்லா வந்து திக்காக்கி வரட்டும். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸாக நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மிளகுத்தூள் கடைசியாக வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா குழம்போட டெக்ஸ்சர் சூப்பராக வர ஆரம்பிச்சிச்சு. வாசமும் ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான அறுசுவை மசாலாவோட சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அறுசுவை மசாலாவை நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய மசாலா வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ நிறைய வந்துட்டு எல்லா ரெசிபியுமே இப்போ அறுசுவை மசாலாவில் பண்ண ஆரம்பிச்சிட்டு அந்தளவு அடிக்ட் ஆகிட்டேன். அந்தளவுக்கு டேஸ்ட்டே அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. Bye.